To Vannamayil art and craft ideas channel. நாம் இன்றைக்கி நம்மளுடைய கார்டனில் பட்ரோஸ் தாங்க சேலுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பட்ரோஸ் கலர்ஸ்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் எந்த கலர்ஸ் மிங்கிள்டாக மிக்ஸ்டாக உங்களுக்கு வேணும்னா கூட வந்து பேசிக் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஜஸ்ட் வந்து ரேட்டு வந்து 25 ருபீஸ் தான். ஸோ இது நல்லா வந்து அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. இதில் கலர்ஸ் மிக்ஸ்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் ஒரு 2-3 கலர்ஸ் வந்து மிக்ஸ்டாக இருக்கும். ஸோ இது பூக்கும் போது தான் நமக்கே தெரியும். ஸோ இது ஒரு பாட் மாதிரி வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அண்ட் இந்த கவரில் பார்த்தீங்கன்னா சேம் குவான்டிட்டி தான் வந்து நான் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். சாயிலோட குவான்டிட்டி பாருங்கள். சாயிலோட சைஸ் வந்து இது ஃபுல்லாகவே மண் தான் உங்களுக்கு. ஸோ இது நல்லா அடர்த்தியாகவும் வளர்ந்துருக்கு. ஸோ இதில் என்னென்னா வந்து உங்களுக்கு க்ரோத்துக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா பாட்டம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கீழே வந்து சாயிலில் வந்து வச்சுருக்கேன். ஸோ அது நல்லாவே வளர்ந்துருக்கு. ஸோ பட்ரோசஸ்லாம் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ பட்ரோசஸ் என்ன கலர் வேணும்னு சொன்னீங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க. மோஸ்ட்லி என்னுடைய சஜஷன் என்னென்னா, என்ன கலராக இருந்தாலுமே அந்த பட்ரோசஸ் வந்து நம்ம வந்து ஒரு வாலோ ஏதாவது ஒரு டெக்கரேட்டிவ் பிளேசஸோ வந்து நம்ம ஒரு கண்டினியூவாக ஒரு 5 plants கண்டினியூவாக நம்ம வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி இருக்குன்றது க்ரோத் வைஸ் வந்து அது எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன். ஸோ இந்த plants எல்லாமே வந்து sale plants தான். இது ஜஸ்ட் 25 ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு சாயில் நல்லா ஃபுல்லாக ஃபில் ஆகிருக்கும். க்ரோத்துக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி நான் சாயில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இதனுடைய இது வளர்ந்தா எப்படி இருக்கும், நம்ம கார்டன் ஆர்கனைஸ்டாக எப்படி வைக்கலாம் அன்றதை நான் காட்டுறேன். இது ஃபுல்லாகவே வந்து ஒயிட்டு. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது ஒயிட்டு. அண்ட் இது இன்னும் வந்து ஒரு சன் வரல. ஸோ அதனால் வந்து இது இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ என்னுடைய கார்டனுக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து வாங்குறதுனால எக்ஸ்ட்ராவே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஸோ இந்த ஆஃபர் வந்து நான் என்னுடைய கார்டனுக்கு நேராக வந்து வாங்குறவங்களுக்கு நான் கொடுக்குறேன். அண்ட் வந்து இது பாருங்கள், பட்ரோசஸ் நிறைய இருக்குது. அண்ட் சிங்கிளும் இருக்குது. அதை நான் காட்டுறேன் ஒன் பை ஒன்னாக. ஆக்சுவலாக அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு 25 ருபீஸ் வந்து நான் சொல்லி நான் கொடுத்தேன் இல்லையா ஒரு பாட்டு, அந்த பாட் பிளான்ட் தான் இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தேன். சும்மா ரெண்டே ரெண்டு தான். அந்த 25 ருபீஸ் பாட் வாங்கிட்டு வந்து நான் வச்சேன். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து வேஸ்ட் can வாங்கிட்டு வந்து, ஸோ இதை பார்த்தீங்கன்னா வேஸ்ட் can சின்னதாக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு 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 4-5 கேன் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி எனக்கு ஃபுல்லாக கொடுத்துருங்கன்னு கேட்டாங்களோ அதுக்கு ஒரு ரேட் போட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் உங்களுக்கு. ஸோ என்னுடைய கார்டனில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் செடிகள் வந்து நான் வந்து வளர்த்து கொடுக்குறேன். உங்களுக்கு அந்த க்ரோத் பீரியடுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு plants வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த மாதிரி 2-3 பாட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு சாம்பிள் பாட் தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது வந்து சாம்பிள். அண்ட் இந்த பாட்டுமே வந்து சேல் தான். உங்களுக்கு வேணும்னா வந்து இந்த மாதிரி எனக்கு ரெடியாகவே வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு 4-5 நான் எடுத்துகிட்டு போய் அழகாக வந்து பூ பூக்க வச்சு நான் டெக்கரேட்டிவாக பார்த்துப்பேன் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் டேரெக்டாக எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் இது வந்து சிங்கிள் பட்ரோஸில் வந்து எல்லோ அண்ட் எல்லோ இது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து பிங்க்கு. என்கிட்ட வந்து புதுசாக ஃப்ரெஷ் பாட்ஸ்லாம் வந்து சேல் கிடையாது. நான் வந்து பிளான்ட்ஸ் நல்லா ஆரோக்கியமாக வந்து வளர்த்து கொடுக்குறேன். ஸோ இந்த பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பிங்க் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த பிங்க்லேயே வந்து ஒரு 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லோ பார்த்தீங்க. அண்ட் இந்த பிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவே என்கிட்ட வாங்கிட்டு போகலாம். நீங்கள் ஒரு 50 ருபீஸ் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக எல்லா கலர்ஸும் வந்து என்னுடைய கார்டன்லேருந்து உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் வந்து சீட்ஸும் வந்து நான் என்னென்ன சீட்ஸ்லாம் என்கிட்ட அவைலபிள் இருக்கோ நான் அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட வந்து நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஸோ என்கிட்ட வந்து செடிகள் வந்து இப்போ ஆரோக்கியமாக இருக்குது. இப்போது இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நாள் கழித்து மழை காலம் வந்துடும். ஸோ அப்போது நீங்கள் இப்போதுலேருந்தே பிளான் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது வெயில் காலத்தில் வைக்கக்கூடிய ஒரே ஒரு பிளான்ட் என்னென்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த பட்ரோஸ் டெக்கரேட்டிவ் பிளான்ட்டு. ஸோ இந்த டெக்கரேட்டிவ் பிளான்ட்ஸ்லாம் வந்து சூரிய ஒளி வந்தால் தான் உங்களுக்கு வந்து பூக்க ஆரம்பிக்கும். ஸோ ரெட்டுமே இருக்குது, அது வந்து இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. ஸோ நம்ம வந்து பூக்கும் போது நான் அதை நோட்டீஸ் பண்ணி வச்சு நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். இது பிறகு ஸோ இது ஒன்று வச்சாவே போதும். இந்த மாதிரி ஒரு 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 தொட்டி ஃபுல்லாக வச்சா போதும். உங்கள் கார்டன் வந்து ஃப்ளவரியாக ரொம்ப க்ரீனரியாக இந்த டைமில் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருமே கார்டன் வச்சுருக்கிற எல்லாருமே வந்து பட்ரோஸ் விரும்பாதவங்க யாருமே கிடையாது. ஸோ இந்த ஹெல்த்தியான பார்ட் வந்து யாருக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இமீடியட்டாக ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் இது வந்து ஃபுல்லாக வந்து பிங்க்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பிங்க்கு அண்ட் ஒயிட்டு, இதுலேயே ஆரஞ்சு இருக்குது. அண்ட் இதுவுமே வந்து செப்பரேட் பார்ட் தான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா. ஸோ பாருங்கள், ஸோ இந்த மாதிரி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். பாட்ஸ் வந்து நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான வந்து ஒரு பாட் ரோசஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, குட்டி குட்டி பாட்ஸ். ஸோ இல்லை எனக்கு வந்து கவர்லேயே கொடுங்கன்னு கேட்டிங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டு கொடுத்துருவேன். ஸோ பட் ரோசஸ் என்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. பெஸ்ட்டு ப்ரைஸ் உங்களுக்கே தெரியும். வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். Thank you so much.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வாடாமல்லியும் வந்து இருக்குது. வாடாமல்லி வேணுன்றவங்க வந்து என்கிட்ட சொல்லுங்கள். வாடாமல்லி பிளான்ஸும் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ பட்ரோஸ் போல் தான் டெக்கரேட்டிவ் பிளான்ட் தான் வாடாமல்லியும் கூட. அந்த பூக்கள் வந்து எப்போவுமே வாடாமல் இந்த மாதிரி வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே நான் ரெடி பண்ணி வச்சுருவேன். ஸோ வந்ததுக்கப்புறம் உடனே வேணும்னா எனக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அண்ட் கோலமல்லி ஸோ இன்றைக்கும் வந்து நல்லா பூத்துருக்கு. அண்ட் சங்குப்பூ செடியும் வந்து இருக்குது. ஸோ 20 ருபீஸ் தான் சங்குப்பூ செடி. ஸோ வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் இதில் வந்து என்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து ப்ளூ கலரில் தான் வந்து பூத்துருக்கு. ஒயிட்டும் இருக்குது. பட் ஆனால் எந்த பாட்டில் இருக்குன்னு தெரியல. பட் ஏன்னா வந்து பூ செடி வந்து நிறைய இருக்குது. வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். அந்த டைமில் உங்களுக்கு பூக்களோடு இருந்ததுன்னா ஓகே. அண்ட் கத்திரிக்காய் ஒரு 2 செடி இருக்குது. அண்ட் வெண்டைக்காவும் ஒரு 2 செடி இருக்குது. ஸோ உங்களுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் எனக்கிட்ட அதுதான் இருக்குது. அண்ட் கேபேஜ் ஒரே ஒரு செடி இருக்குது, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. செம்பருத்தி வேணும்னா கூட வந்து செம்பருத்தி செடி இருக்குது. ஸோ என்னோடய கார்டனில் வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து இந்த பிளான்ஸஸ்லாம் நீங்கள் ஒரு குட்டி மினி கார்டன் ரெடி பண்ணுறதுக்கு என்னுடைய கார்டனுக்கு ஒரு தடவை விசிட் வந்தீங்கன்னாவே போதும். ஸோ உங்களுக்கு தேவையான பிளான்ஸை நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம்.